அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். வேலை பளுவின் காரணமாக இந்த மாதம் இந்த மந்திர பதிவு சற்று தாமதமாக தான் பதிவிடப்படுகின்றது. இனிவரும் மாதங்களில் முன்கூட்டியே பதிவிட முயற்சி செய்கின்றேன். என்ன மந்திரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அருமையான தகவல் அன்பானவர்களே. ஸ்ரீ மகா காலபைரவரின் மந்திர உபாசனை, அதாவது அவருக்கு எப்படி பூஜை பண்ணணும், அவருடைய மந்திரம் என்ன, மூல மந்திரம் என்ன, தியான மந்திரம் என்ன, வீட்டில் எளிமையா எப்படி வணங்கணும், இது போன்ற சூட்சமங்களை சொல்லித்தரக்கூடிய வாட்ஸ்அப் வகுப்பு இருபத்தி ஒரு நாட்கள் வாட்ஸ்அப் வகுப்பு பொங்கல் அன்று தொடங்கப்படுகின்றது. தை ஒன்றாம் தேதி முதல் தொடங்கப்படுகின்றது. வாட்ஸ்அப்ல ஒரு குழு அமைத்து அந்த குழு மூலமா சொல்லித்தர போறேன். இந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு பைரவர் அஞ்சனம் வழங்கப்படும். கட்டண விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல தை அமாவாசை இந்த வருடம் உங்க வீட்டுல உங்களுடன் வாழ்ந்து இறந்த முன்னோர்களுடைய ஆத்ம சாந்திக்காக அதர்வன ஆத்ம சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விவரம் தேவைன்னா வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள் மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு முறை ஓம் ஆனந்த பைரவனே போற்றிவோம், ஓம் ஆனந்த பைரவனே போற்றிவோம், ஓம் ஆனந்த பைரவனே போற்றிவோம் அப்படின்னு சொல்லணும். இத நீங்க எத்தனை முறை வேணா பிரிச்சு சொல்லிக்கலாம். மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு முறை முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள சொல்லணும். தினமும் எத்தனை முறை சொல்லணுங்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் சொல்லலாம். வண்டி வாகனங்கள்ல போயிட்டு இருக்கும்போது சொல்லக்கூடாது. ஏதேனும் ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து வடக்கு திசை பார்த்து அமர்ந்து இந்த மந்திரத்தை மனதிற்குள் சொல்ல வேண்டும். இதற்கு தீபம் போடணும், இப்ப நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. எப்ப உங்களுக்கு ஓய்வு கிடைக்குதோ முழு பக்தியோடு நீங்க சுத்தமா இருக்கும்போது, மாதவிலக்கு சமயத்துல சொல்லக்கூடாது, அசைவம் சாப்பிட்டிருந்தா சொல்லக்கூடாது, சுத்தமா இருக்கும்போது இந்த மந்திரத்தை இந்த மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள சொல்லி முடிங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்த வரம் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் ஈசனின் அருளாலும் பைரவரின் அருளாலும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மனம் இருந்தால் எங்களது அன்ன சேவா குழுவில் இணைய முன்வாருங்கள். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.